இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரால் தெரிந்து கொள்ள சீட்டு போட அழைப்பு, கர்த்தரால் தெரிந்து கொள்ள சீட்டு போட அழைப்பு. இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் நியாயாதிபதிகளை கொண்டு வழிநடத்தி கொண்டே வந்தார். ஒரு குறைவில்லாத ஒரு வாழ்க்கையிலே அவர்கள் கடந்து வந்தார்கள். ஆனால் திடீரென்று இஸ்ரவேல் ஜனங்கள் எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும், எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கதற ஆரம்பித்தார்கள். எனவே அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றும்படியாய், ராஜாவை ஏற்படுத்தும்படியாய் கோத்திரங்களை வரவழைத்து சாமுவேல் தீர்க்கதரிசி சீட்டு போட்டார். சீட்டு பென்யமீன் கோத்திரத்திலே விழுந்தது. இந்த பென்யமீன் கோத்திரத்திலே ஆண்டவர் யாரை தெரிந்து கொள்கிறார் என்று சொல்லி சீட்டு போடப்பட்டது. சீட்டு சவுலின் மேல் விழுந்தது. சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார் என்பதை நாம் பரிசுத்த வேதத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் ஒன்று இருபத்தி ஆறிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, யூதாஸ் ஊழியத்தை விட்டுவிட்டு அவன் சோரம் போனான் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை அவன் பணத்திற்கு ஆசைப்பட்டு தேவனுடைய திட்டத்தை விட்டு விலகி போனான். இந்த யூதாசுக்கு பதிலாக யாரை ஊழியத்திலே சேர்த்துக் கொள்ளலாம், அப்போஸ்தலர் பட்டத்திலே சேர்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லி அங்கே இருவர் பேரிலே சீட்டு போடுகிறார். ஒன்று யோசேப்பு, மற்றொன்று மத்தியா. அப்படி சீட்டு போட்ட பொழுது மத்தியாவின் பேரிலே சீட்டு விழுந்தது. மத்தியா பதினோரு அப்போஸ்தலர்களுடன் சேர்த்துக் கொள்ளப்பட்டு தேவனுடைய திட்டத்தையும் தேவனுடைய சித்தத்தையும் நிறைவேற்றினார் என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். நீதிமொழிகள் பதினெட்டு பதினெட்டிலே நாம் வாசிக்கிறோம், சீட்டு போடுதல் விரோதங்களை ஒழித்து பலவான்கள் நடுவே சிக்கறுக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சீட்டு போடுதல் விரோதங்களை ஒழிக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, வேதாகமத்திலே நாம் சீட்டு போட்டு தேசத்தை பங்கிட்டார்கள் என்றெல்லாம் அநேக இடங்களிலே வாசிக்க முடியும். விரோதங்களை ஒழிப்பதற்காக அறுப்பதற்காக வேதாகமத்திலே சீட்டு போடுதலை தெரிந்து கொண்டார்கள். சீட்டு போட்டு கர்த்தர் யாரை தெரிந்து கொள்ளுகிறார் என்று அனுமதி அனுமானித்தார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கும் திருச்சபை இருக்கின்ற நிலைமையை பார்க்கின்ற பொழுது சீட்டு போடுதல் விரோதங்களை ஒழித்து விடும், விரோதங்களை ஒழித்து விடும் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு ஒவ்வொரு கர்த்தருடைய சபையும் பார்க்கின்ற பொழுது இரண்டு அல்லது மூன்று பிரிவுகளாக கிடப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இவையெல்லாம் அற்றுப்போக வேண்டும் என்றால் தங்களுக்குள்ளே கர்த்தர் யாரை தெரிந்து கொள்ளுகிறார் என்பதை எண்ணி சீட்டு போட்டு எடுக்கின்ற பொழுது அங்கே சமாதானம் உண்டாகிறது, விரோதங்கள் ஒளிந்து போகிறது, கர்த்தருடைய சபையிலே மகிழ்ச்சி காணப்படுகிறது, கர்த்தருடைய சபையிலே ஒருமனம் காணப்படுகிறது, கர்த்தருடைய சபையிலே சமாதானம் விதைக்கப்பட்டிருக்கிற ஒரு பெரிய அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை நாம் தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறோம். இதிலே ஒவ்வொரு கர்த்தருடைய சபைகளிலும் ஒருவேளை சீட்டு போட்டு தெரிந்து கொள்ளுதல் அல்லது விட்டு கொடுத்து தெரிந்து கொள்ளுதல் நாம் நிறைவேற்றுமே என்றால் கர்த்தருடைய சித்தத்தையும் கர்த்தருடைய திட்டத்தையும் நிறைவேற்றுகிற ஒரு சபையாக வளர்ந்து வருகிறதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நான் எதை செய்ய போகிறேன், எப்படி செய்ய போகிறேன் என்பதை நாம் நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஒரு ராஜாவை தெரிந்து கொள்வதற்கு சீட்டு போட்டார்கள் என்றால் நாம் சாதாரணவர்கள், நான் சாதாரணமான மனிதர்கள், சாதாரண காரியத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட போகிறவர்கள், அல்லது தேவனுடைய ராஜ்யத்திற்காக பலமாய் செயல்பட அழைக்கப்பட்டவர்கள் என்பதை அறிந்து கர்த்தரால் தெரிந்து கொள்ள சீட்டு போட்டு தேர்ந்தெடுக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அந்த அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுவோம். சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் நிறைவாய் பெற்றுக்கொள்வோம். விரோதங்கள் நம்மை விட்டு ஒளிந்து போகட்டும். கர்த்தருடைய சித்தமும் கர்த்தருடைய திட்டமும் கர்த்தருடைய சபையிலே நிறைவேறட்டும். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.